Welcome back to the People's Choice. நான் உங்கள் ராஜா. தற்போது சுருளி அருவியிலிருந்து. இந்த சுருளி அருவி எங்க இருக்குது அண்ட் எப்படி இருக்குது, இப்போ அந்த அருவியில எவ்வளவு தண்ணி வருது அண்ட் இந்த சுருளி அருவியை சுத்தி வேற இன்னும் என்னென்ன இடங்கள்லாம் இருக்குது அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணுமா? அப்பனா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பல சுவாரஸ்யமான தகவல்கள் இந்த வீடியோல இருக்குது. நீங்க நம்ம பேஜுக்கு வர்றது ஃபர்ஸ்ட் டைமா இருந்தா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க அண்ட் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க அண்ட் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தமிழ்நாடோட எந்த மூலையில இருந்தாலும் இந்த ஃபால்ஸுக்கு நீங்க வரணும்னு டிசைட் பண்ணிட்டா நம்ம தேனிக்கு வந்துடுங்க. நம்ம தேனியிலிருந்து குமுளி போற வழியில சுருளிப்பட்டி அப்படின்ற ஒரு ஊர்ல தான் இந்த அருவியானது அமைஞ்சிருக்குது. தேனியில இருந்து நீங்க குமுளி போற பஸ்ல ஏறி சுருளிப்பட்டி அப்படின்னு டிக்கெட் எடுத்தாலே போதும், இந்த ஃபால்ஸுக்கு நீங்க அழகா வந்துடலாம். இது போக நீங்க கம்பம் வந்துட்டு கம்பம்ல இருந்து சுருளி ஃபால்ஸுக்கு டைரக்டா மினி பஸ் சர்வீஸும் இருக்குது. ஒருவேளை நீங்க உங்களோட ஓன் வெஹிக்கிள்ல வரணும்னு நினைச்சா கூட நீங்க கூகுள் மேப்ல சுருளி ஃபால்ஸ் அப்படின்னு போட்டாலே போதும், அழகான ரூட்டை வந்து நமக்கு காமிச்சு கொடுத்துடும். நீங்களே பார்க்கலாம், இந்த வழியானது மிகவும் ரம்மியமான ஒரு இயற்கை காட்சிகளை கொண்ட ஒரு வழிதான். நம்ம கம்பம் தாண்டி சுருளிப்பட்டிக்கு வந்துட்டு போற பாதையில போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு புறங்களுமே வந்து உங்களுக்கு மரங்களும் வயல்களும் அப்புறமா தென்னை மரங்களும் அப்புறமா ஃபுல்லா பார்த்தீங்கன்னா திராட்சையை தான் வந்து உங்களுக்கு அவங்க வந்து விவசாயம் பண்றாங்க. ரெண்டு பக்கமுமே வந்து திராட்சை தோட்டங்கள் தான் நிறைஞ்சு காணப்படும். அதெல்லாம் பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகான காட்சிகளா, கண்கொள்ளா காட்சியா இருக்கும். இயற்கை காட்சிகளை ரசிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா சுருளி ஃபால்ஸ் வந்துடும். அங்க உங்களோட வாகனத்துக்கு பார்க்கிங்கா வந்து இருபது ரூபாய் கட்டணம் வந்து வசூலிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த டிக்கெட்டை வாங்கிட்டு நாம உள்ள போனோம் அப்படின்னா ரெண்டு பக்கமுமே நிறைய கடைகள் இருக்கும். அந்த கடைகள்ல நிறைய விதவிதமான பொருட்கள் வச்சிருப்பாங்க. நீங்க ஷாப்பிங் பண்ணணும்னா அங்க நீங்க ஷாப்பிங் பண்ணிக்கலாம். பார்க்கிங் லாட் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசா இருக்குது. அழகா நிறைய வாகனங்கள் வந்து வரிசையா நிறுத்தி வச்சுக்கிறாங்க. நம்மளோட வண்டியை வந்து அங்க பார்க் பண்ணலாம். ஆனா மேபி சீசன் டைம்ல இதுக்கு பார்க்கிங் வந்து நமக்கு இருக்குமா அப்படின்றது தெரியல. அது வந்து பார்த்தா தான் தெரியும். அப்படியே நம்ம உள்ள போனோம் அப்படின்னா சுருளி அருவியோட என்ட்ரன்ஸ் ஆர்ச் இருக்கும். ஸோ அதுலேயே உங்களுக்கு டைமிங்கோட எல்லா டீட்டெயில்ஸுமே போட்டிருப்பாங்க. கொஞ்சம் உள்ளே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டிக்கெட் கவுண்டர் இருக்கும். இந்த ஃபால்ஸுக்கு உள்ளே போகிறதுக்கு டிக்கெட் எடுத்துகிட்டு தான் போக முடியும். இது போக சுருளி ஃபால்ஸுக்கு பக்கத்தில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்றத ஒரு பெரிய போர்டில் வச்சுருப்பாங்க. குழந்தைகள் பூங்கா இருக்குது, ஆனால் வந்து சரியான மெயின்டெனன்ஸ் இல்லை. ஆனாலுமே அங்கே குழந்தைகள் விளையாண்டுறதை நம்ம பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா ஒரு செக் போஸ்ட் இருக்கும். அங்கே ஒரு ஃபாரஸ்ட் போலீஸ் வந்து நீங்க வாங்கின டிக்கெட் எல்லாம் பரிசோதனைக்கு அப்புறமா உங்களை உள்ள அனுப்புவாங்க. நீங்க உள்ள ஒரு ஒரு கிலோமீட்டர் அளவுக்கு ட்ரெக் பண்ணி தான் போக வேண்டியிருக்கும். இந்த ட்ரெக்கிங் உண்மையாவே ரொம்ப வந்து ஜாலியா இருக்கும். என்ன ரீசன் பார்த்தீங்க அப்படின்னா இங்க யாருனாலும் தாராளமா நடந்து போயிட்டு வரலாம். இதுல வந்து மிகப்பெரிய ஏத்தமோ பாறைகளோ அதிகமாக உங்களுக்கு பார்க்க முடியாது. ரோடு வந்து ரொம்ப சமமாக இருக்கும். ரெண்டு பக்கமும் வந்து அடர்ந்த காடு இருக்கும். நிறைய குரங்குகள் இருக்கும். அதெல்லாம் பார்த்து ரசிச்சுக்கிட்டே போகலாம். அப்படியே போனீங்க அப்படின்னா ஒரு பாலம் வரும். அந்த பாலத்தில் வந்து ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சுருளி அருவியிலேருந்து வர்ற தண்ணி ஆறா ஓடும். ஸோ நாங்கள் போன அந்த டைமில் பார்த்தோம், அங்கே வந்து தண்ணி கம்மியாக தான் வந்துச்சு. அதையும் தாண்டி போனீங்க அப்படின்னா பெண்களுக்கான உடை மாற்றும் அறையெல்லாம் இருக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சம் ஸ்டெப்ஸ் வந்துட்டு ஏறி போனோம் அப்படின்னா நம்ம அந்த ஃபால்ஸை வந்து ரீச் பண்ணிடலாம். நாங்கள் அப்படி போய் பார்த்தப்ப உண்மையாகவே எங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் ஏமாற்றமாக தான் இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் போயிருந்தது இந்த சம்மர்ன்றனால தண்ணி வந்து குறைவாக தான் விழுந்துட்டு இருந்துச்சு. இருந்தாலுமே அந்த தண்ணி ரொம்பவே சில்லுன்னு இருந்துச்சு. நாங்கள் அழகாக குளிச்சு என்ஜாய் பண்ணோம். நிறைய பயணிகள் வந்து அங்கே குளிச்சு என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களோட நாங்களும் சேர்ந்து வைப் பண்ணிட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் வந்து கீழே இறங்கி வர ஆரம்பிச்சிட்டோம். ஸோ நீங்கள் வரும்போது தண்ணி எப்படி இருந்துச்சு அப்படின்றத காமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லுங்க. கீழே வந்தோம் அப்படின்னா அங்கே பூத நாராயண சுவாமி திருக்கோயில் அப்படின்ற ஒரு கோயில் இருக்குது. ஸோ அந்த கோயிலுக்குள்ளார நம்ம போனோம். போயிட்டு அங்கே பார்த்தா ரொம்ப அவை அழகா வந்து காளியம்மன், அதுக்கப்புறமா துர்க்கை அம்மன், அப்புறமா நம்ம விநாயகர் வச்சிருந்தாங்க, நவகிரகம் வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா ஆஞ்சநேயர் சிலை ஒன்று அவ்வளோ பிரம்மாண்டமா இருந்துச்சு. அது பார்க்கவே ரொம்ப அழகா இருந்துச்சு. அதுக்கப்புறமா ஒரு சிவலிங்கம் வச்சிருந்தாங்க. எல்லாத்தையுமே பார்த்தோம். இது போக அங்கே வந்து பூதநாராயண சுவாமி கோயிலில் நாங்கள் போன டைம்ல பார்த்தீங்கன்னா பூஜை நடந்துட்டு இருந்துச்சு. அதை நாங்கள் வந்து பார்த்து அந்த சுவாமியோட தரிசனத்தையும் பெற்றுட்டு அருளாசியோட மீண்டும் வந்து நம்ம கிளம்ப ஆரம்பித்தோம். சுருளி ஃபால்ஸ்லேருந்து வெளியில வந்த உடனே நீங்கள் கோடிலிங்கம் தப்பவனம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஆர்ச் ஒன்றும் பார்க்கலாம். ஸோ அதுக்குள்ளார நீங்கள் வந்து ஒரு ஐநூறு மீட்டர் தள்ளி போனீங்க அப்படின்னா அங்கே அந்த கோடிலிங்கம் அப்படின்ற அந்த பிளேஸை வந்து நீங்கள் பார்க்கலாம். உள்ளே போனோம். உள்ளே போனால் பார்த்தீங்கன்னா எல்லா சித்தர்களுக்குமான சிலைகளும் இருந்துச்சு. கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான லிங்கங்கள் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருந்தாங்க. ஸோ அங்கே வந்து நாங்கள் உள்ளே போயிட்டு அதை பார்க்கவே ரொம்பவே அழகாக இருந்துச்சு, பிரமிப்பாகவும் இருந்துச்சு. இது போக அங்கே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்ம தியானலிங்கம் அப்படின்னு சொல்லி ஒன்று வச்சிருக்கிறாங்க. ஸோ அதுக்கு போகிறதுக்கு ஒரு ஐம்பது ரூபாய் வந்து என்ட்ரி டிக்கெட்டாக வாங்குறாங்க. அந்த என்ட்ரி டிக்கெட் எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உள்ளே போய் நீங்கள் அந்த தியானலிங்கத்தில் உட்காந்து தியானம் பண்ணுறதுக்காக தான். ஸோ அதனால் அந்த தியானலிங்கத்துக்கு போகிற வழியில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய மொபைல் ஃபோன் எல்லாமே வாங்கிடுவாங்க. அவங்க உள்ளே வந்து மொபைல் ஃபோன் எடுத்துகிட்டு போகிறதுக்கு அனுமதி கிடையாது. ஸோ அவங்க மொபைல் ஃபோனை வாங்கிட்டு உங்களுக்கு ஒரு டோக்கனும் கொடுத்துடுவாங்க. அந்த டோக்கனை நீங்கள் மறுபடியும் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட மொபைல் ஃபோனை மறுபடியும் கொடுத்துடுவாங்க. ஸோ நாங்கள் உள்ளே போய் எங்களால் வந்து வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா அங்கே அனுமதி இல்லை. ஆனால் வந்து உள்ளே வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு. உண்மையாகவே வார்த்தைகளாலே வந்து விவரிக்க முடியாத அளவுக்கு இருந்துச்சு. அது வந்து ஒரு மூணு ஃப்ளோர்களில் வந்து அமைச்சிருந்தாங்க. கீழே வந்து விநாயகரும், அதுக்கு மேலே முதல் தளத்தில் வந்துட்டு நம்ம கிருஷ்ணர் வந்து அயன சயனத்தில் வந்து இருந்தார். அதுக்கு மேலே வந்து பிரம்மருக்கு வச்சுருந்தாங்க. உள்ள நீங்கள் தியானம் பண்ணுறதுக்கு தனித்தனியான ஒரு பிரமிடு மாதிரியான அமைப்புகள்லாம் வச்சு சூப்பராக பண்ணியிருந்தாங்க. உண்மையாகவே நீங்கள் போனீங்க அப்படின்னா இந்த தியானலிங்கத்தை மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க. ஏன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு, ரம்மியமாக இருந்துச்சு. எங்களால் வெளியிலேருந்து அதை வந்து வீடியோ எடுக்க முடிஞ்சுது. ஸோ அதோட காட்சிகள் தான் நீங்கள் இப்போ வந்து வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க.
நாங்க எதிர்பார்த்து போனது என்னவோ சுருளி அருவியில வந்து குளிச்சுட்டு ஜாலியா வைப் பண்ணிட்டு அப்படியே வருவோம் அப்படின்னு சொல்லி தான் போனோம். ஆனா அங்க போனதுக்கு அப்புறமா இந்த தியானலிங்கத்தெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா இது வந்து ஒரு ஆன்மீக சுற்றுப்பயணமா மாறிட்டு இந்த பயணத்தை வந்து உண்மையாவே நாங்க என்ஜாய் பண்ணோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதா அமைஞ்சிருக்கும்னு நம்புறோம். மீண்டும் வேற ஒரு புதிய இடத்துல புதிய தகவலுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.